ஆ, அடுத்து இங்கே ஒரு குத்து குத்துவாங்க. அதை ஒருத்தர் குத்துங்க, ஒருத்தர் போச்சுடுங்க. கோவை நீங்கள் அப்படியே அளவு அளவு எடுத்துக்க.
சரிதா? அடுத்து எடுங்க, எடுங்க, எடு.
இங்கே கூட கிஷோர், நான் எவ்வளோ நீ எவ்வளோ ஆழம் நான் சொல்கிறேன் கூட. போதும், இது போதும். இவ்வளோ ஆழம் இருந்தால் போதும்.
சரிங்க.
அப்படியே நம்ம முடிப்போம். என்ன கரெக்ட்.
அப்படியே போட்டு மண் போட்டிருக்கோம்.
ஆமாம், அது இந்த மண்ணை எடுத்து உள்ளார போட்டுக்கலாம்.
போதும். அதான் அங்கெல்லாம் போதும்.
ஆ ரைட்டு. ஏன்னா மழை வந்து அதிகமாக வந்ததுன்னா எவ்வளோ ஆழம் கேட்கும்.
அண்ணா, அரை அடி இருந்தால் கூட போதும்.
அரை அடி, அரை அடி டு முக்கால் அடி, அதுக்கு மேலே வேண்டாம். அந்த மாதிரி பார்த்துக்கணும்.
இல்லை அண்ணா, போதுண்ணா.
ஆ
ஆள் இல்லை, சும்மா அது உள்ள போகும்.
போதும் போதும், அந்தளவுக்கு போதும்.
அளவுதான்.
நான் அடுத்து இங்கே போடு. அளவு ஒருத்தர் போடு, கோத்துறேன்.
என்ன
நீ அளந்துக்கிட்டே போ, மார்க் பண்ணு. அங்கே ஓரமாக போடு, இங்கே போடுது அதுக்கு நேரம் நேரம் வை.
நேராக எப்போ தான் நல்லா இருக்கும்.
நாளைக்கு நான் வண்டி வாங்க போகும்போது மரத்துக்கு இடைஞ்சலாக கூடாது. அவ்வளோதான். மார்க் பண்ணிட்டு அடுத்து இங்கே எடு.
ம், ஓகே.
ஒருத்தர் மார்க்கு போடு டக்குன்னு.
போதும் போதுமா? போதுமாண்ணா? அண்ணா, ஆழம் போதுமாண்ணா? போதும் போதும்.
மார்க் பண்ண.
ஏய் கடையை ஒட்டி பாரு, உள்ளாரே போடணும்.
ஆ, சின்ன மம்பட்டி போண்ணா. என்ன கொஞ்சம் சௌரியமாக இருக்குங்க. பெரிய மம்பட்டி கொஞ்சம் இது.
கொஞ்சம் தள்ளி போட்டு.
நீ போடுறோம்.